வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய ட்ரா பதிவு பார்த்திங்கன்னா குண்டு மல்லியோட விலை நிலவரம், மார்க்கெட் என்ன ப்ரைஸ் போய்கிட்டு இருக்கு. பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ பறிப்பு, ஆட்கள் செலவு, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகை, மொத்த செலவினங்கள் எவ்வளோ, அப்புறம் லாபம் எவ்வளோ, இது பற்றிய ஒரு தொகுப்பு. நம்ம ஏற்கனவே நம்ம வந்து உறுதியாக சொல்கிற விஷயங்கள் வந்து என்னென்னா, நான் எங்ககிட்ட இருக்கிற தோப்பு வந்து ஒரு மூணரை ஏக்கர். இதில் வந்து அஞ்சு லட்சம் வந்து பர் மந்த்து மாதம் வந்து சம்பாதிக்கணும். இது வந்து இன்னும் கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. ஏன்னா இந்த ஒன்றே முக்கால் ஏக்கர் வந்து இப்போ தான் நட்டிருக்கோம் செடி. அதனுடைய அதனுடைய பயணம் வந்து இன்னும் சிறிது காலம் ஆகும். இது ஏன் நான் வந்து மொத்தமாக நடலை அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம். அது இயற்கையானது தான். ஏன்னா நம்ம சில விஷயம் நம்ம வந்து தெரியாத விஷயம் பண்ணும்போதுங்க, அதை நம்ம வந்து கொஞ்சம் நம்ம வந்து மெனக்கெடுத்து செய்யும்போது கொஞ்சம் சின்ன அளவில் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பண்ணது தான். அது போக பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மல்லி தோட்டம் ஒரு முப்பது சென்ட்டு நடும்போதுங்க என்ன சொன்னாங்க, நமக்கு ஏற்கனவே மல்லி வச்சுருந்தவங்க இல்லை நம்ம கொஞ்சம் தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்கும்போது முப்பது சென்ட்டு மல்லி செடி போட்டு பறிக்கவே முடியாது அப்படின்னாங்க. அதெல்லாம் ரூமர், கட்டுக்கதை. மல்லியை பொறுத்தவரை நமக்கு the best highest hype production வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் அப்புறம் தாண்டினதுக்கு அப்புறம் தான் நம்ம எதிர்பார்க்குற ப்ரொடக்ஷன் வரும். அதாவது ஒரு முப்பது சென்ட் அளவில் மூவாயிரம் செடிகள் இருக்கிற செடிகளில் வந்து இருபத்தி மூணு கிலோ இருபத்தஞ்சி கிலோ மல்லிகைப்பூ வரும். தயவு செஞ்சு எல்லா நாளும் வருமான்னு கேட்டால் வராது. நீங்கள் எங்கே வேணால் போய் கேட்டு பாருங்கள், நாற்பது கிலோ ஹையஸ்ட்டாக வரும். ரெண்டு வருஷம் ஆகணும் செடி, ஒன்றரை வருஷம் ரெண்டு ரெண்டு வருஷம் ஆகணும், நாற்பது கிலோ வரும். இப்போ நிறையா பேரோட புரிதல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாற்பது கிலோ இன்ட்டு முப்பது நாள் போடுறாங்க. தப்பு, அப்படியும் வராது. ஒரு மல்லி வந்து ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது நம்ம தோட்டத்தில்னா, இப்போ உதாரணத்துக்கு என் தோட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு வருடம் கடக்காத செடிகள் வந்து நல்ல best the high production May June மாதங்கள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி ஸ்டார்ட் ஆகுது, நான் க நான் அப்சர்வேஷன் பண்ண வரைக்கும் ஸ்டார்டிங்கில் ஒரு மல்லி வந்து இப்போ வருதுன்னு வச்சிங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்குது வச்சுப்போம். ஒரு அரை கிலோ, ஒரு கிலோ, மூணு கிலோ, ரெண்டு கிலோ, அஞ்சு கிலோ வருதுன்னு வச்சுங்க. இப்போது நம்ம செடி வந்து ஒரு பூ வர ஒரு மெச்சூர்ட் ஆகிடுச்சின்னு வச்சுப்போம். ஒரு ஒம்பது மாதம் பத்து மாதம் ஆன செடிகளில் அந்த செடிகளில் இருந்த ஒரு நிகழ்வு நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்போ எப்படி எங்களுக்கு வந்ததுன்னா, ஒரு கிலோ வந்தது ஃபஸ்ட்டு டே. செகண்ட் டே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ வந்தது. தேர்ட் அண்ட் ஃபோர்த் டே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோ வந்துருச்சு.
ஓகேங்களா? ஆறாவது ஏழாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா எட்டு கிலோ போச்சு. பத்தாவது ஒன்பதாவது நாள் பத்தாவது நாள்லாம் பார்த்திங்கன்னா பதினஞ்சு கிலோ வந்தாச்சு. இப்போது இதனுடைய தொடர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதிமூணு நாள், இந்த பதிமூணு நாளில் நூற்றி இருபத்தஞ்சி நூற்றி முப்பது கிலோ வந்து ப்ரொடக்ஷன் எடுத்தோம். ஒரு நாளைக்கு பத்து, அது முப்பது சென்ட்டில் நான் சொல்கிற அளவு மூவாயிரம் செடிகளில். இப்போது ஒரு வருஷம் தாண்டின செடியாக இருக்குது அப்படின்னா நமக்கு எவ்வளோ வரணும்? ஒரு நாளைக்கு இருபது கிலோ, பதினெட்டு கிலோ, பத்தொம்போது கிலோ, இருபத்தஞ்சி கிலோ இப்படி வந்து ஏறிடும். ஒரு கிலோ ஆரம்பித்து இப்படியே ஏறிக்கிட்டே போகும். பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் தான் இப்படி ஏறும். ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் ஸ்லோவாக ஏறும். மிடில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஒரு ஒரு ஏறும். லாஸ்ட்டில் வந்து நல்லா ஏறும். ப்ரொடக்ஷன் கூடிக்கிட்டே இருக்கும். பதினஞ்சாவது நாள் மறுபடியும் ட்ராப் ஆகும். ஒரு இருபத்தி இருபத்தஞ்சி கிலோ போகுது அப்படின்னா இருபத்தி ரெண்டு கிலோ, இருபத்தி மூணு கிலோ, இருபத்தொரு கிலோ வந்து டப்புன்னு பார்த்தா பதினஞ்சு கிலோ வந்துடும், பத்து கிலோ வந்துடும், ஏழு கிலோ வந்துடும், ரெண்டு கிலோ வந்துடும், ஒரு கிலோட வந்துடும். அப்போ இது இந்த நிகழ்வு வந்து பத்து நாள். ரிமைனிங் இருக்கிற ஒரு வாரம் பத்து நாளில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பூ வந்து மறுபடியும் புதுசாக பிரான்ச்சு துளிர் எடுத்து அரும்பு கட்டி மறுபடியும் வந்து அரும்பு பறிக்கிற ஒரு மெச்சூர்டு தன்மைக்கு வர்றதுக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நாள் ஆகிடுது. அப்போது இது ஓவராலாக நம்ம வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா ஹை ப்ரொடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு நாள் தான். மீதி ஒரு பத்து நாள் ப்ரொடக்ஷன் ட்ராப், மீதி இருக்கிற பத்து நாள் புதுசாக வந்து துளிர் எடுத்து அரும்பு கட்டுற பத்து நாள். அப்போ டோட்டல் என்ன ஆகுது? முப்பது நாள். அப்போ முப்பது நாளில் நமக்கு வந்து ஹையஸ்ட் ப்ரொடக்ஷனே பத்து நாள் தான். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா ஹைப்பு, அதாவது பூ ஏறுறதும் பூ இறங்குறதும் நம்ம ரெண்டும் தான் கணக்கு பண்ண முடியும். அப்போது ஒரு நாளைக்கு ஹையஸ்ட்டாக என்ன போச்சோ அதுதான் வந்து நிறைய பேர் பதிவு பண்ணுறாங்க. நம்ம யூடியூப் சேனல், மற்ற யூடியூப் சேனலாக இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் மல்லிகை விஷயம் தெரிஞ்சவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த லாஸ்ட் ஒன்று இப்போ என் தோட்டத்தில் வந்து ஹைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோன்னு வச்சிங்களேன். நான் வந்து இப்போ ஒரு நாளைக்கு நாற்பது கிலோ வருது அப்படின்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்னா அந்த நாற்பது நாள் நாற்பது கிலோ இன்ட்டு முப்பது நாள் தான் கணக்கு பண்ணி பார்ப்பாங்க. இது வந்து ஹியூமன் சைக்காலஜிக்கலாக பார்த்தா இப்படி தான் நமக்கு தோணும். ஆனால் அப்படி வர்றதில்ல, ஹையஸ்ட்டு போனதை மட்டும் சொல்கிறாங்க. அப்போ நமக்கு என்ன ஆகிடுது, ஒரு முப்பது சென்ட்டு பத்து சென்ட் அஞ்சு சென்ட் வச்சா போதும். ஒரு முப்பது சென்ட்லேயே வந்து நாற்பது கிலோ வருதுன்னா ஒரு பத்து சென்ட்டில் வச்சா நம்ம இருபது கிலோ வந்துருமே, டெய்லி அறநூறு கிலோ வந்துருமேன்னா வராது. ஒரு ஏக்கர் அளவில் நீங்கள் மல்லிகைப்பூ போட்டால் கூட ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ஹையஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ எடுக்கலாம். அதுவும் மாதம் முழுக்க எடுக்கவே முடியாது.
இப்போ என்ன அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, உரம் கொடுக்குறது, மருந்து அடிக்கிறது, அப்புறம் மேலே இருக்கிற அந்த துளிரை வந்து கொஞ்சம் கொடி மாதிரி போகும் பாருங்கள், அந்த துளிரெல்லாம் வந்து உடச்சி விட்றணும், கிள்ளி போட்டுறணும். இப்படி கிள்ளி போட கிள்ளி போட நமக்கு பிரான்ச்சு வந்து கூடும். இப்போ நம்ம ஒரு ஏக்கர், இப்போ நான் நம்ம தோட்டத்தில் நம்ம பண்ணுறது நான் சொல்கிறேங்க. இப்போ எங்ககிட்ட வந்து மூணரை ஏக்கர் நான் சொல்லியிருக்கேன். இதில் ஒரு முப்பது சென்ட்டு மைனஸ் பண்ணால் மீதி மூணு ஏக்கர் வந்து மல்லியாக இருக்குது. இந்த மூணு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஏக்கர், அதை ஒரு ஏக்கர் ஒன்றேகால் ஏக்கர் ஒன்று ஒரு பாட்டு, முப்பது சென்ட் ஒரு பாட்டு, ஒன்றே முக்கால் ஏக்கர் ஒரு பாட்டு. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு பிளான்ட்ஸ் வந்து அது தனியாக ஒரு இடத்துல இருக்குது. இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, மொத்தமாக ப்ரொடக்ஷன் வந்ததுன்னா நிச்சயமாக எங்களுடைய கால்குலேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து ரெண்டரை டன்னு. இது வந்து வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு நாலு ஆகும், மாதம் ஆகும். வந்ததுன்னா ரெண்டுலேருந்து ரெண்டரை டன் வந்து எனக்கு வந்து மல்லி ஒரு மாதத்துக்கு நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஏற்கனவே நம்ம வந்து மாதிரி ஃபார்ம்லாம் போய் பார்க்குற இடத்துலலாம் வந்து எடுக்கிறாங்க அந்த மாதிரி. அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மாதம் முழுக்க நமக்கு பூ வரணும், ஒரு நாள் ஃபுல்லாக நமக்கு பூ வரணும். என்ன அதுக்கு நம்ம என்ன மேனேஜ் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு ஐம்பது கிலோ ஒரு நாளைக்கு வருதுன்னு வச்சிங்களேன். இது வந்து உதாரணம் தான். ஏன்னா நம்ம தோட்டத்தில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி கொஞ்சம் கூடும் குறையலாம், இல்லை கொஞ்சம் இன்னும் கம்மியாக கூட இருக்கலாம், அதிகமாக இருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து க மொத்தமாக நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ நமக்கு வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோ வருதுன்னா முப்பது நாள் கண்டினியூஸாக பூ வருதுன்னு வச்சிங்களேன். ஒரே நாளில் திடீர்னு ஹைப் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளில் இரநூறு கிலோ வருதுன்னா பறிக்கவே முடியாது. மேன் பவர் காஸ்ட்டு ஒரு நாளைக்கு முன் நூற்றி ஐம்பது ரூபா, மூணு மணி நேரம் வந்து பறிப்பாங்க. இப்போ எங்கள் எங்கள் சைடில் இருக்கிறவங்க, திருவண்ணாமலையில் நார்த்தன் சைடில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மல்லி பறித்து கொடுத்தா நாற்பது ரூபா, ஒரு கிலோவுக்கு நாற்பது ரூபா கொடுத்துடணும். ஆனால் நம்ம சைடில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, கிலோவெல்லாம் அவங்க பேச வர வரமாட்டேன்றாங்க. மூணு மணி நேரம் கரெக்டாக வருவாங்க, மல்லிகைப்பூ பறிப்பாங்க, கிலோவெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் வேலை செ நல்லா வேலை செய்வாங்க, டக்கு டக்குன்னு பூ பறிப்பாங்க. அவங்களுக்கு நான் வந்து நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கணும். அப்போ நான் இரநூறு கிலோ பூ வருதுன்னா ஒரு ஒரு ஆள் வந்து அதிகபட்சம் நாலுலேருந்து அஞ்சு கிலோ பறிப்பாங்க. அதுக்கு மேலே யாராலும் பறிக்க முடியாதுங்க, ரொம்ப கஷ்டம் மல்லிகைப்பூ பறிக்கிறது. அப்போ அவங்க வந்து ஒரு பத்து பேர் நம்ம வராங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ பறிக்கலாம். இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக நம்மளால் முடியும். இப்போ எங்கள் தோட்டத்தில் நான்லாம் நல்லா ப்ரொடக்ஷன் வரும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பேர் வச்சு நான் பறிச்சிருக்கேன். ஆளுங்க இருக்காங்க, அந்த மாதிரி வராங்க நம்ம தோட்டத்துக்கு. டக்கு டக்குன்னு வருவாங்க, பூவை பறித்து கொடுத்துருவாங்க. ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை பூவெல்லாம் பறித்து கொடுத்துருவாங்க. நாங்கள் கொண்டு போய் மல்லிகைப்பூ கொண்டு போய் மார்க்கெட்டில் போட்டிருக்கேன். இதே ஜூன் மாதம் போன ஜூ இப்போ கடந்த ஜூன் மாதம்லாம் நாங்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போது நமக்கு இரநூறு கிலோ பூ வரும்போது சடன்லி நம்ம அந்த சமயத்தில் ஆள் வரணும், வர முடியாது. வந்தால் நமக்கு நஷ்டமாயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா பகுதி பகுதியாக ஒரு ஒரு பகுதியாக நம்ம வந்து பிரிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒன்றே முக்கால் ஏக்கர் தனி, ஒன்றே கால் ஏக்கர் தனி, முப்பது சென்ட் தனி, இன்னொரு பத்து இருபது சென்ட் இருக்குது அது தனி. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இது முடியும் போது அது ஸ்டார்ட் ஆகும், அது முடியும் போது அது ஸ்டார்ட். இப்போ நம்ம ஒன்றும் அது பெருசாக ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, உரம் வைக்கிறது கொஞ்சம் ஒரு வாரமாக தள்ளி தள்ளி போடணும். உரம் வைக்கும்போது ஃபேக்டாம்பஸ், டிஏபி இருபத்தெட்டு இருபத்தெட்டு இதெல்லாம் வைக்கும்போது, இது நான் சொன்ன உரங்கள் வந்து பெஸ்ட்டு உரங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம உங்கள் தோட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், நல்ல ரிசல்ட் இருக்கும். டிஏபி, ஃபேக்டாம்பாஸு இருபத்தெட்டு இருபத்தெட்டு இது மூணு உரமும் நல்லா சேர்த்து ஒரு ரெண்டு கைப்பிடி மூணு கைப்பிடி வைங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே உள்ள செடிக்கு நீங்கள் கண் கூட அந்த ப்ரொடக்ஷன் பார்க்கலாம். அப்போது அந்த உரம் வந்து நம்ம தள்ளி தள்ளி போடும்போது செடியோட வளர்ச்சியும் அதுக்கேற்ற மாதிரி தான் கொஞ்சம் ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளரும். ஃபஸ்ட்டு வச்சது நல்லா க்ரோத் இருக்கும், பூ வர பூ வர ஆரம்பிக்கும். ரெண்டாவது ஒரு ஒன் வீக் டென் டேஸ் தள்ளி வச்சது கொஞ்சம் அதுக்கப்புறம் வரும். இப்போ நான் அப்படி தான் பிளான் பண்ணி ஷெடியூல் பண்ணியிருக்கேன். நமக்கு வந்து ஃபஸ்ட்டு முப்பது சென்ட்டு மல்லி ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷன் வரும், அப்புறம் ஒன்றே கால் ஏக்கர் ப்ரொடக்ஷன் வரும், அப்புறம் ஒரு பத்து இருபது சென்ட்டில் இருக்குது அந்த ப்ரொடக்ஷன் வரும், காக்கடான் ப்ரொடக்ஷன் வரும். முடியும் போது இந்த முடிச்சு எல்லாம் நான் ரொ ரொட்டீனில் முடிக்கும் போது எனக்கு ஃபஸ்ட்டு முப்பது சென்ட் மறுபடியும் அங்கே வந்து பூ வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வைக்க வரும்போது மாதம் முழுக்க நமக்கு பூ வரும், நடுவில் எந்த ஒரு கேப்பும் ஆகிடாது. மூணாவது, எனக்கு மேன் பவராக பெருசாக நான் அலைய வேண்டிய அவசியம் எனக்கு இருக்காது. நான் வந்து பத்து பேர் இருந்தால் எனக்கு போதும், பூ பறித்து நான் மார்க்கெட்டில் கொண்டு போய் போடலாம். மூணாவது நாலாவது ஆப்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு நாள் ஏறுது, ஒரு நாள் இறங்குது, ஒரு நாள் மிடிலாக இருக்குது, கான்ஸ்டண்ட்டாக நம்மளால் சொல்ல முடியல. ஸோ நம்ம எல்லா மாதமும் எல்லா நாளும் நமக்கு வந்து ஒரு ஐம்பது கிலோ பூ வருது அப்படின்னும் போது அந்த ஐம்பது கிலோ பூ நல்லா ப்ரைஸ் வரும்போதும் கிடைக்கும் நல்ல லாபம். கொஞ்சம் லோவஸ்ட்டாக போகும்போது கூட நமக்கு லாபம் தான், ஏன்னா பேலன்ஸ் ஆகிடும். ஒரு அறநூறுபா இப்போ நேற்று ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லியோட ரேட்டு அறநூற்றி ஐம்பது ரூபா நேற்று மட்டும். விஜயதசமி போன லாஸ்ட் இப்போ போச்சு பார்த்தீங்க, விஜயதசமி அன்றைக்கி மட்டும் தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா எங்களோட மல்லியை நாங்கள் வந்து விற்றுருக்கோம், தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய்க்குன்னு. அப்போது நமக்கு வந்து ஒரு ஐம்பது கிலோ மல்லி இன்ட்டு முந்நூறு ரூபாய் நம்ம போட்டால் கூட ஒரு நாளைக்கு நமக்கு பதினஞ்சாயிரரூபா கிடைக்கும். அப்போ பதினஞ்சாயிரத்தில் பத்து பேர் மல்லிகைப்பூ பறித்து போடுறாங்கன்னா நூற்றம்பது ரூபா கணக்கு வச்சுக்கிட்டா கூட நமக்கு அவங்க கொடுக்க வேண்டிய தொகை தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு இல்லைங்களா? அது போக மீதி இருக்கிற மூவாயிரத்தி ஐநூறுரூபா உர செலவு, நம்ம செலவு, பெட்ரோல் செலவு, வந்து போகிற செலவு, எல்லா செலவும் போகுதுன்னு வச்சுப்போம். ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன் நான், அவ்வளோலாம் ஆகாது. ஒரு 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 பத்து பத்து கிலோ மல்லி நம்ம வந்து முந்நூறுரூவா போட்டால் மூணாயிரரூபா ஆச்சுங்க, பதினஞ்சாயிரரூபா ஆச்சு. பதினஞ்சாயிரம் ஒரு நாளைக்கு நம்ம மூவாயிரத்தி ஐநூறுரூபா நம்ம என்ன செலவு பண்ண போகிறோம்? ஒன்றுமே கிடையாது. மூவாயிரத்து ஒரு ஏக்கருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உர செலவு, மேலே ஃபெர்டிலைசர் செலவுலாம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா இருந்தால் போதும் மொத்தமாகவே.
இது நம்ம வந்து மூ மூவாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணிட்டு பத்து நாள் காசு நம்ம போதும், முப்பத்தஞ்சாயிரம் எடுத்து வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு மூணு ஏக்கர் அளவில் நீங்கள் இந்த மாதிரி பூ போட்டு, இப்போ என்ன மாதிரி ஒரு மூணரை ஏக்கர் நீங்கள் அளவில் போட்டு பூ போட்டு வைக்கிறீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா போதுமானது. ஏன்னா முப்பது நாளைக்கு மூவாயிரத்தி ஐநூறு போட்டால் ஒரு லட்ச ரூபா வரும், தாராளமாக போதும். அவ்வளோலாம் செலவாகாது. ஐம்பதாயிரம் இருந்தால் போதும், ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் இருந்தால் போதும். அப்போது இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம பண்ணுற அந்த செலவுகள் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ பூ நமக்கு முந்நூறுரூபா போகுதுன்னா, நமக்கு இரநூறுபா போகும்போதும் சரி, ஐநூறுரூபாலேருந்து எழுநூறுபா நமக்கு போகும்போதும் சரி, பேலன்ஸாக நம்ம வந்து ஒரு ஆவரேஜ் முந்நூறு ரூபாய் நம்ம வச்சுக்கிட்டால் கூட நமக்கு வந்து ஒரு நாளைக்கு மூவா பத்தாயிரரூபா நமக்கு லாபம். முப்பது நாளைக்கு மூணு லட்ச ரூபாய் நமக்கு நிகர லாபம் கிடைக்கும். கன்ஃபார்ம்டாக சொல்கிறேன், நமக்கு மூணு ஏக்கர் பரப்பில் வச்சுருக்கிற நம்ம மல்லிகை தோட்டத்தை அஞ்சு லட்சம்ங்கிறது சாதாரணமாக நம்மளால் எடுக்க முடியும். அதுக்கு மெயின் கான்சன்ட்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா எடுக்க வேண்டிய நம்ம கவனமாக பார்த்துக்க வேண்டியது நம்ம தோட்டத்தை மட்டும்தான். நம்ம தோட்டத்தில் பூவை வர வைக்கணும், அவ்வளோதான் நம்ம வேலை. மருந்து அடிக்கணும், உரம் போட்டுக்கிட்டே இருக்கணும், பூ வந்துக்கிட்டே இருக்கும். திருவண்ணாமலையில் செங்கம் பக்கத்தில் ஒரு விவசாயி ஒரு ஏக்கரில் வாரத்தில் மூணு மருந்து அடிக்கிறார். நான்லாம் ஒரு வாரத்தில் ஒரு மருந்து அடிச்சிட்டு இருக்கேன், அவர் மூணு மருந்து அடிக்கிறார். இது ஒரு நமக்கு ஒரு அப்கிரேடு தான். இப்போ அவர் மூணு மூணு தடவை அடிக்கும்போது இந்த மாதிரி சீசன்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ பூவெலாம் வருது. ஏன்னா அவரது ரெண்டு வருஷம் தாண்டின செடிகள். அதனால தான் நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது நம்மளுக்கு ரெண்டு வருஷம் தாண்டின செடிகள் ரொம்ப கம்மி தான். அப்போ அந்த பெரிய லெவலில் கம்பேரிசன் ஏன் பண்ணுறோம்னா, நம்ம சில நுணுக்கங்கள் வந்து நம்ம யாராவது சொல்கிறாங்கன்னா நம்ம அதை பார்த்துக்கிட்டு நம்ம அதை எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம ஒரு சின்ன ஒரு பகுதியில் எஸ்டாப்ளிஷ் பண்ணி பார்த்தா அப்போ நமக்கு அந்த ரிசல்ட் என்னன்றது தெரியும். அந்த இப்போ நம்ம மூணு முறை அடிக்கிற மருந்துக்கும் நமக்கு வந்து ஒரு முறை அடிக்கிற மருந்தோட செடியும் என்ன வளர்ச்சி இருக்குது அதை நம்ம கம்பேரிசன் பண்ணி பார்த்தோம்னா அதுலேருந்து நமக்கு என்ன டி புரிஞ்சிடும், ஒரு ஒரு ஓரளவு நம்ம புரிய வரும். அதை ஏன் நம்ம வந்து இந்த விஷயத்த வந்து நான் அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, காஸ்ட்டு ரொம்ப கூடங்க. ஃபெர்டிலைசர் காஸ்ட்டு வந்து நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப கூட. முன்னெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, இப்போல்லாம் ரொம்ப விலை ஏற்றிட்டாங்க. இப்போ நம்ம மூணு தடவை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது நம்மளோட செலவு வந்து மூணு மடங்கு கூடிடும். அதுக்கு உண்டான வருமானம் வருதான்னு பார்க்கணும். வெறும் செலவே மட்டும் நம்ம பண்ணுறதுல வந்து அர்த்தமே கிடையாதுங்க. நம்ம விவசாயத்தில் வந்து லாபம் எடுக்கணும், கூடவே நம்ம செலவும் கொஞ்சம் குறைக்கணும். நான் சொன்ன அடி உரங்கள் வந்து நீங்கள் மகுன தொழு உரம் போட்டால் இன்னும் செலவு குறையும். மேலே ஸ்ப்ரே வந்து பார்த்தீங்கன்னா மோனோக்ரோட்டோபாஸு, சாப் பவுட்ரு, டெலிபேட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தைமா தைசியமு, கிரேசியா, எமாசின் பென்சோசைட்டு, இது இதெல்லாம் வந்து மேலே வந்து பூச்சி மருந்துக்கு தேவையான, அப்புறம் ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின்னு, ஹிட்செல்லு, இதெல்லாம் பூச்சி மருந்து. அது கூட பயோ மருந்து ஒரு ஒரு வாரமும் நீங்கள் அடிக்கும்போது பயோ மருந்து என்ன சேர்த்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டபுள் சேர்த்துக்கலாம். Thank you so மச்ங்க. Please subscribe to my சேனலுங்க.